ஏய் பெருக்கிட்டியா?
நம்ம பெட்டிக்காரா பாட்டு பாட ஒன்று ஒரு பாட்டு வாயே திறக்க
கோலம் போட்டியா?
சுத்தம் பத்தமா கோலம் போட்டுட்டேம்மா.
மாட்டேற.
கோலம் போட்டியா?
ஆமாம்மா.
எங்க போடுகிற கோலம்? ஏதா
அம்மா
வெட்டியும் தூக்கி கொடுக்க மாட்ற.
இங்க தம்மா கோலம் போட்டேன்.
எங்க போட்ட?
அம்மா அடிச்ச காத்துல அழிஞ்சு போயிருக்குமா.
பாத்தியாடா?
ஓ என்ன
டேய், அந்த சக்காத்தி சொல்ற கதையை பாத்தியா?
என்ன வேணுமா?
ஏண்டா கோலம் போட்டானா வரதா புயல் அடிச்சு அடிச்சு முடிச்சாண்டா.
ஆ
அதுல வந்து நீ கூத்த அண்ணன் போகலாம்.
ஏம்மா கோலம் போட்டியா?
போட்டேன்டா.
எங்க
அதுல வந்து ஆடி டோய்
கோலம் போட்டியா? என்ன எல்லாம் கொட்டி வச்சுக்கிறா?
நீ என்ன சொல்லு பேசுற?
பாடு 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 ஏத்து.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இருங்க.
ஏம்மா ஏம்மா என்ன எல்லாத்தையும் கொட்டி வச்சுக்கிறா?
ஏய்,
அம்மா நான் சரியா தாம்மா போட்டேன்.
ஒழுங்கா பெருக்கவே இல்ல, கோலம போடல. கோலம் போற சாகல எவனோட போயிட்டு வந்த இப்ப நீ?
அம்மா அப்படிலாம் கிடையாதும்மா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் போட்டிருக்கிறேம்மா.
எங்க போடு? மறுபடி போடுகிற, எங்க போடுகிற? எங்க போடுகிற? மூஞ்ச பாரு நல்லா.
அம்மா நீங்க சரியா எப்படி போடணும்னு சொல்லி கொடுங்கம்மா.
கோலம் தானா?
ஆ ஏம்மா
டேய் பையா, அம்மா காலையில எப்ப கேட்டு திறந்து நான் வெளியே வந்து குனிஞ்சு கோலை போடுவேன்னு இந்த மேல வளம் பேட்டையில இருக்கிற மொட்டை பசங்க எல்லாரும் நின்னுக்குன்னு இருப்பாங்க.
ஆ யார் உன்னை பார்க்கறதுக்கா?
ஆண்டா சத்தியமா
சத்தியமா என்ன நாக்க தொங்க போட்டு பார்ப்பாங்களா? ஆ
அம்மா புள்ளி வச்சு கோலம் போட்டேனே ஆறு மணிக்கு ஆரம்பிச்சனா சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் அப்படியே ரோட்லயே போட்டு.
ஆ ஆ அது உங்க அம்மா தான் நான் இங்கே பார்த்துக்கிறேன்.
டேய், அந்த சக்காத்தி போட்ட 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 போட்டேன்னு சொல்லிட்டு சொல்ற போய் சொல்றாரு.
ஓ ஆ ஆ ஆ ஆ
அம்மா கோலம் போறத நீயும் பாரு, அவளும் பாக்கட்டும், உக்காந்துங்கிற ஜானம் எல்லாரும் பாக்கட்டும்.
ஆ சத்தியமாவா போடு.
போட்டடா
நம்ம புள்ளி சந்து கோலம் போடு. இந்த புள்ளி சந்து உள்ள போவேன்.
எங்க சந்துங்க?
அதான் அம்மா அந்த கோலம் போடு. ஆ
ஏய், கொடை பக்கம் ஏரியா கொஞ்சம் சுத்தி வாரியா, உன்னால என்னோட ஆளு. ஏய், கொடை பக்கம் ஏரியா சுத்தி சுத்தி வாரியா, உன்னால என்னோட ஆளு. நான் நடிப்புற ஆளுடா, கேட்டு போட்டு பாருடா, நின்னாட்டா என்னோட. டேய், ஐயோ உன்ன பாதி மாவுக்குதாடா.
என்ன பண்ணிருந்த? வாயில எடுத்து போடுவோம். ஏம்மா
இப்போதான் புள்ளிய வச்சுக்கிறேன்.
ஓலி பண்டிகை, ஓலி பண்டிகை, ஓலி பண்டிகை.
இப்பதான் புள்ளி வச்சியா?
அந்த புள்ளியில நான் ஒண்ணு சேர்க்க தேவையில்ல.
ஒன்றா வச்சுக்கணுமா?
ஆண்டா
சரி சரி சரி. இவன் நேரம் அம்மா கைனுக்கு மருந்து போட்டு
இல்ல, ஓலி பண்டிகை.
ஓல் பண்ணிதானா? ஓல் பண்ணி ஓல் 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 ஓல்.
போடு போடு போடு.
ஏ ஏ தன்னானே தாமரப்பூ மாமா.
ஊரெல்லாம் குடிக்கிட்டு வந்தீங்க மேல கொட்டு.
மூடி ஊரா மூடி சண்டைக்கு வருவாங்க. நீ வேற மூடிய கிடக்குற.
ஏய்
போலன்னா இது மாதிரி தானே போடணும்.
இது மாதிரி போட தேவையில்ல. கோலம்
இவ தான் குடும்பத்தி ஒத்துமை.
ஏடா எங்க கூட்டல?
கோலம் போடுறேன். நான் எப்படி போட்டு வச்சுக்கிறேன் கூட அப்படியே பெருக்கவாங்க.
மூடி எடுத்து மேலே போடு,
எப்படி பெருக்குவாங்க?
மூடி எடுத்து மேலே வை.
எப்படி பெருக்குவாங்க?
போட போய் யாருமே
நான் எப்படி பெருக்க வச்சுக்கிறேன்?
வந்து வாங்கி போய்
ஐயோ யா கிளி குழந்தையே கீழே உட்காந்துக்கினேன். ஐயோ இவ்வளோ வெத்தலை பாக்கு போடுவா போல ஒரு நாளைக்கு ஒரு அரி வாழைப்பள்ளி உட்காந்துக்கினேன் லோடாயி.
ஏக்கா, அதோ இருக்கா.
பாத்தியா எப்படி பெருக்க வச்சுக்கிறேன்? இதுமே பெருக்காதா? எப்படி என்ன பண்ணுது?
அம்மா சரியா செய்யணுமா?
வேலை செய்ய என்ன பண்ணிக்கிறீங்க?
காலில் போட போது பக்கே தெரியுதுப்பா.
மூஞ்சா பாரு நல்லா. என்னடாவா ஆயத்த பாரு. தேம்புடா தேம்புடியா
யாரு
எம்பிங்க இருக்குது.
பாவம்மா வாயில போட்டு
ஆ வாயில பூச்சி.
வா வாய் தேம் தேம் அம்மா பால்
எப்பா வாப்பா கொஞ்சம் வெளியே வாயா ராஜா. ஒரே கண்ணு போய் வரலாமா வரக்கூடாதா? இதை சாலை கிழக்கு பார்க்கணுமா? எல்லாம் பார்த்துக்கணும். உள்ளவே உள்ளவே இரு. ஏய் பாத்தியா? ஏய் வேலை செய்யணும் எப்படி செஞ்சு வச்சுக்கிறேன் பாரு.
சூப்பரா செஞ்சுக்கிறேன். நீ தான் அருமை அருமையா செஞ்சுக்கிறேன்.
அம்மா எப்படி செஞ்சுக்கிறேன் பாரு.
உன்ன மாதிரி ஒன்னா நம்புற பத்தினி யாரும் கிடையாது.
அருமையா செய் கிடையாதுடா. இந்த மேல பேட்டையில நான் செஞ்சுக்கிற மாதிரி வேலை எந்த என் சக்காத்தி செஞ்சுக்க மாட்டாங்க.
செய்ய முடியாது. உன்ன மாதிரி பத்தினி உலகத்தே கிடையாது.
அம்மா பத்திரிடா.
ஒன்னா நம்பர் தேவடியா நீ தான்.
யாரு? ஏய் ஏண்டா இந்த ஊர்ல கோயிலுக்கு கோயில்ல தெய்வம் மாரியாத்தா அந்த சகாலத்துல ஏரியோ கொளுத்த தூக்கி போய் கடாசிட்டு அம்மாவை தூக்கி உட்கார வைக்காதுல.
கது மூடுமா, கது மூடுமா பாக்குறாங்க.
ஏய் பார்த்தா பார்த்து பண்ண போறாங்க. டேய் இந்த ஊர்ல இருக்கிற சக்காலத்தி அவளை தூக்கி போய் ஏரிய குளத்துல குட்டில போட்டுட்டு அம்மாவை தூக்கி உட்கார வச்சுனா இந்த ஊர் அப்படி குபு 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 குபு.
வளராது.
ஆ?
கது மூடி அம்மா தாயா, கது மூடி
மூஞ்ச பாரு நல்லா. டேய் ஏண்டா இங்க வா, இந்த வேலையை செஞ்சு கீஸ்ட அடுத்த ஒரு வேலை சாரு. ஏய் நம்ம அரண்மனையில ஒரு மரக்கா நெல்லுக்குது பாரு, ஒரு மூட்டை நெல்லு எத்தனை வந்து குடு.
சொல்லுமா. ஆ ஆமா. ஆ
அந்த சக்காலத்து உலக்கையால இடிச்சு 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 உமி தனியா, நெல்லு தனியா, அரிசி தனியா, தவிடு தனியா, எல்லாத்தையும் தனி தனி தனியா எடுத்து அம்மாக்கு பசி எடுக்குதுடா ரொம்ப.
ஏன்னா வேலை செஞ்சு கீசுக்கிறல்ல, அதனால பசி எடுத்துன்னு இருக்கேன். இப்போ
ஏய் பின்ன இந்த வேலை யார் செஞ்சது இப்போ?
அருமையாக சேர்ந்துக்கிறமா.
ஆமாண்டா அம்மாவுக்கு பசி எடுக்குது, அதனால சாம்பார்ல கருவாடு போட்டு நல்லா கருவாடு கொண்டு வைக்க சொல்லு.
ஐயோ ஐயோ, ஆ
என்ன
சாம்பார்ல கருவாடு என்ன போடுவாங்களா?
செய்ய மாட்டாங்க. என்ன அண்ணி செய்ய மாட்டாங்க.
முன்ன பின்ன கோயம் பேசினா தானே உங்களுக்கு தெரியும்.
ஏய்
ஊர்ல போ, ஊர் மேல போற திருவிழா எப்படி தெரியும்?
யார் ஓடு? ஏய் போய் எத்தனை ரூபா போ, நெல்லு உனக்கு வரல ஓடு.
ஏய் வந்துட்டுமா?
ஏய் ஓ
அது புதுசுமா? அம்மா புதுசு ஒட்டு போற வாங்கி கொடுக்க முடியாது.
ஏய் எந்த சக்காத்தி வச்சு குடும்பம் நடத்துற அந்த உலக்கைய? ஐயோ இடிச்சு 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 காப்பு காட்டி போய் கிடக்கு. என்ன சக்காத்தி? அதானே நச்சேன், அது குழந்தை லட்சணம் தான் தெரியுது. ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோம்மா அம்மா இப்படி வந்து பேசு.
யார் வீட்டு வாசக்கால கழட்டி வந்துட்டுக்கிறாங்க.
ஏற்கனவே ஒருத்தர் வீந்துக்கிறாங்க.
பாரா வீட்டுக்கார வச்சு பள்ளியிலே இடிச்சான் ஆயிட்டா மொத்த காப்புக்கு மொத்த கைடு போய் கிடக்குது. ஏய் இந்தா புரியுது உலக்கு.
அம்மா என்னம்மா பண்ணணும் இதை வச்சு?
ஏய் உலக்கைய வச்சு போடணும் அப்படியே.
போட்டம்மா.
ஐயோ
அம்மா நீ போட சொன்ன, குத்த சொன்னா தானே குத்தி போலாமாமா?
ஏய் காலு கீழே இருக்குது, உள்ள நான் பாக்குறேன்.
நான் உள்ள பார்க்கலமா, வெளியே தம்மா பார்த்தேன்.
ஏய் இதோ இருக்குது பாரு ஒரு மரக்கா நெல்லு.